தப்புன்னு கேளுன்ற விழிப்புணர்வு பிரச்சாரம்னு பல முன்னெடுப்புகளை செயல்படுத்திட்டு வராங்க. இப்படி நம்ம சென்னை உருவாகிறது தான் நம்ம சென்னை மாநகராட்சியின் ஜெண்டர் அண்ட் பாலிசி உடைய குறிக்கோள். ஜெண்டர் அண்ட் பாலிசி பத்தி
பயம், தயக்கம், சோகம், இயலாமை, தடுமாற்றம். இந்தியால பாதுகாப்பான நகரமான சென்னையிலேயா பிரச்சனை என்னன்னு தெரிஞ்சாதான் தீர்வு கிடைக்கும். சென்னையில எல்லா இடத்துலையும் எல்லாரும் சந்தோஷமா, எந்தவித பயமும் தயக்கமும் பாகுபாடும் இல்லாம பயணம் பண்ண, தடையில்லாம நடக்க, குறிப்பா பெண்களுக்கும் மற்ற பாலினர்களுக்கும் நம்ம சென்னை எப்பவுமே பாதுகாப்பான சிறந்த நகரமாக இருக்க இந்திய மாநகராட்சிகள்ல முதல் மாநகராட்சியா நம்ம பெருநகர சென்னை மாநகராட்சி ஜெண்டர் அண்ட் பாலிசி லேப், அதாவது பாலினம் மற்றும் கொள்கை ஆய்வகத்தை நிர்பயா திட்டத்தின் கீழ் அமைச்சிருக்கு. இந்த வெளிச்சம் இல்லாத இடங்களை கண்டறிந்து உட்கட்டமைப்புகளை மேம்படுத்துதல், பெண்கள் மற்றும் மற்ற பாலினர்களுக்கு எதிரான வன்முறையை தடுக்க விழிப்புணர்வு பிரச்சாரங்கள், பொது போக்குவரத்தில் பாலியல் துன்புறுத்தல் ஏற்பட்டால் கையாள வேண்டிய செயல்கள் குறித்த விழிப்புணர்வு, சென்னை மக்களின் பாதுகாப்பான போக்குவரத்தை மையப்படுத்தி ஃபெலோஷிப் மூலம் ஆடிட்டுகள் நடத்தப்பட்டன. இரவில் பொது இடங்களில் பெண்கள் இயல்பாக வாக்கிங் மற்றும் சைக்கிளில் செல்ல ஊக்குவித்தல், அடுத்த தலைமுறைக்கு பாலின சமத்துவத்தை ஊக்குவிக்க சென்னை பள்ளிகளில் பாலின குழுக்கள் அமைக்கப்பட்டன. சென்னை நகர திட்டமிடலில் பெண்களின் தேவைகளை ஒருங்கிணைக்க பாலினம் மற்றும் கொள்கை ஆய்வகம் MTC, CMDA, police மற்றும் ரயில்வே போன்ற பிற துறைகளுடன் இணைந்து செயல்படுகிறது. சென்னையில் பெண்களின் பாதுகாப்பு இனி வெறும் கோஷம் அல்ல, கொள்கை. சென்னையில பாலின சமத்துவத்தை நோக்கி யோசிக்க, செயல்பட பெருநகர சென்னை மாநகராட்சியில நாங்க ஆரம்பிச்சிட்டோம். எங்களோட சேர்ந்து இந்த பணியில கைகோர்த்திட போக்குவரத்து மற்றும் நகர்ப்புற திட்டமிடல் வல்லுநர்கள், சமூக ஆர்வலர்கள், மிக முக்கியமா பொதுமக்களாகிய நீங்கள் தயாரா?
திரு ஸ்ரீனிவாசன் அவர்களை வரவேற்புரை வழங்குமாறு அழைக்கின்றோம்.
பெருநகர சென்னை மாநகராட்சியில் செயல்பட்டு வரும்.
மதிப்பிற்குரிய மாநகராட்சி ஆணையர் அவர்களுக்கு மரக்கன்று வழங்கி சிறப்பு செய்யப்படுகிறது. மதிப்பிற்குரிய மண்டல குழு தலைவர் மரக்கன்று மதிப்பிற்குரிய.